Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோவில் பயனுள்ள சமையல் குறிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னால் போட்ட சமையல் குறிப்புகளோட வீடியோவை எண்டு ஸ்க்ரீனில் பின் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதையும் போய் பாருங்கள். பேக்கரி ஸ்டைல் ஓமப்பொடிக்கு ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். வேக வச்ச உருளைக்கிழங்கோட தேவையான அளவு அரிசி மாவு, கடலை மாவு சேர்த்து ஓமப்பொடி புழிஞ்சிங்கன்னா பேக்கரியில் இருக்கும்ல அதே மாதிரி ஓமப்பொடி நல்லா மொறுமொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டலில் கொடுக்குற மாதிரியே பூரி நல்லா புசு புசுன்னு உப்பி வரணுமா? அதுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப் கோதுமை மாவுக்கு ஒரு ஸ்பூன் அப்படிங்கிற வீதத்தில் ரவா கலந்து பிசைஞ்சு பூரி செஞ்சிங்கன்னா பூரி ஆறுனதுக்கப்புறமும் கூட அப்படியே உப்பெல்லாம் புசு புசுன்னு இருக்கும். பூண்டு அதிகமாக உரிக்க வேண்டிய நேரத்தில் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கைவலியே இல்லாமல் சட்டுன்னு நிறைய பூண்டுகளை உரிச்சிடலாம். அதாவது பூண்டு அதிகமாக உரிக்க வேண்டிய சமயத்தில் பூண்டில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவி 3 மணி நேரம் வெயிலில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் தோலை உரிச்சிங்கன்னா தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக கலண்டுட்டு வந்துடும். உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் டைமில் இந்த பூண்டு உரிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக ஹோட்டலில் இருக்கும்ல அதே கலரில் கிடைக்கணுமா? அப்போ இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். பிரியாணி தயார் செய்கிறப்ப கொஞ்சோண்டு லெமன் ஜூஸை புழிஞ்சு விட்டிங்கன்னா பிரியாணி நல்லா ஹோட்டல் ஸ்டைல்லையும் ஹோட்டலில் கொடுப்பாங்கல்ல அதே கலர்லையும் உதிரி உதிரியாக பொழுவாக இருக்கும். கீரையை சமைக்கிறப்ப எந்த கீரையாக இருந்தாலும் ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து சமைச்சிங்கன்னா கீரையில் இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் நமக்கு அப்படியே கிடைக்கும். மதியானம் வச்ச கூட்டு மீதமாயிடுச்சா? இந்த டிப்பை ட்ரை பண்ணி யூஸ்ஃபுல்லாக மாற்றிருங்க. கூட்டு மீதமாயிடுச்சுன்னா அதோட தேவையான அளவு பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, வெங்காயம்லாம் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு கொதிக்க விட்டுட்டிங்கன்னா நைட்டு டிஃபனுக்கு குருமாவாக தயார் பண்ணிடலாம். நீங்கள் கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுறீங்களா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தான். பெருங்காயம் கல் மாதிரி இருந்துச்சுன்னா உடைக்கிறது கஷ்டம். இரும்பு சட்டியை அடுப்பில் வச்சு காஞ்சதுக்கப்புறமா பெருங்காயத்தை அதில் போட்டிங்கன்னா அது இலகும். அதாவது வீடியோவில் இருக்குல்ல அதே மாதிரி இலகும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக வெத வெதுப்பான சூட்லேயே பிச்சு தனித்தனியாக போட்டு வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் குழம்புகளுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். சாதம் வடிக்கிறப்ப லைட்டாக குழஞ்சி போனது மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா உடனே கொஞ்சோண்டு நல்லெண்ணெயை சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் குழையாம சாதத்தை எடுத்துடலாம்.
பூண்டு உரிக்கிறப்ப பூண்டு தோல் உங்கள் கையில் ஒட்டிக்கிட்டு டிஸ்டர்பன்ஸாக இருக்கா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தான். பூண்டு உரிக்கிறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி பூண்டை தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் உரிச்சிங்கன்னா தோல் கையில் ஒட்டாமல் அப்படியே வளட்டிக்கிட்டு வந்துடும். நம்மள பலரும் இப்போ வீட்டிலையே ஹோம்மேடாக நெய் காய்ச்ச ஆரம்பிச்சிட்டோம். இப்படி நெய் காய்ச்சிறப்ப அந்த பாத்திரத்துலேயே நிறைய நெய் ஒட்டிக்கும். அந்த நெய்யை வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த டிப்பை யூஸ் பண்ணுங்கள். அதாவது நெய் காய்ச்சினிங்கள்ல, அந்த பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அதை சாம்பாரில் ஊற்றிட்டீங்க அப்படின்னா சாம்பார் ஃபுல்லாகவே நெய் ஊற்றி செஞ்ச மாதிரி அப்படியே நல்ல மணம் வீசும். பக்கத்து தெரு வரைக்கும் உங்களோட சாம்பார் மணம் அடிக்க ஆரம்பிக்கும். ஜீரக பொடி கலந்து தண்ணியை எப்படி குடிச்சிங்கன்னா நோய் நொடி இல்லாமல் வாழலாம். கொதிக்க வச்சு ஆறிய தண்ணீரில் ஜீரக பொடியை போட்டு 12 மணி நேரம் கழித்து குடிச்சிங்கன்னா இரத்த கொதிப்பெல்லாம் சீராகும். நம்மள பலரும் இப்போ பாரம்பரிய முறையில் மண்பானையில் சமைக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் இந்த மண்பானையை எப்படி பழக்கிறது அப்படிங்கிற டவுட் எல்லாருக்கும் இருக்கும். அவங்களுக்கான டிப் தான் இது. மண் பாத்திரத்தை புதுசாக வாங்கினீங்கன்னா அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவி அடுப்பில் கொஞ்ச நேரம் சூடேற்றுங்க. அதுக்கப்புறமா கழுவுனீங்கன்னா மண் வாசனையும் வராது, விரிசலும் விடாது. ஒரே மாதிரியான தக்காளி சட்னி சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா? அப்போ ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. தக்காளி சட்னி செய்கிறப்ப எப்பயும் போல் செஞ்சுட்டு அதில் கொஞ்சோண்டு எள்ளை வறுத்து பொடி செஞ்சு போட்டிங்கன்னா ருசி அள்ளுங்க. இந்த வீடியோவில் பயனுள்ள சமையல் குறிப்புகள் பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோக்கு முன்னாடி போட்ட சமையல் குறிப்புகளையும் நான் எண்டு ஸ்க்ரீனில் பின் பண்ணி வைக்கிறேன். அதுவும் உங்களுக்கு விருப்பப்பட்டால் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.